ஆமென். இன்னைக்கும் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை, ஏன்டா வாழ்றோன்னு தெரியாமலே வாழ்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இதே தமிழ்நாட்டில், நீங்கள் வசிக்கிற அதே நாட்டில், புரியுதுங்களா? ஆமென். ஏன்டா வாழ்கிறோன்னு தெரியாமல் வாழ்கிற கூட்டங்கள் இருக்கு. உங்கள் ஊரில் எந்த ஒரு இலக்கும் கிடையாது. ஏன் அவங்க வாழ்க்கையே, அதுவும் சகோதரிமார்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொட்டீன் லைஃப் தான். துணி துவைக்கணும், சோறு பொங்கணும், குழம்பு வைக்கணும், வீட்டுக்காருக்குரிய காரியங்கள் செய்யணும், பிள்ளைகளுக்குரிய காரியங்கள் செய்யணும், இப்படி தான். சிலர் வீட்டுக்காரர் இல்லைன்னா பிள்ளைகளுக்குரிய காரியங்களை செய்யணும், ஏதாவது சம்பாத்தியம் பண்ணணும், அப்படித்தான். சிலர் யாருமே கிடையாது, தனியாக இருப்பாங்க. அவங்க ஏதாவது வேலை பார்க்கணும், இல்லைன்னா பென்ஷன் ஏதாவது வரும், அதை வச்சுட்டு ரொட்டீன் லைஃப்பை சோறு பொங்கணும். கொஞ்சம் போல் சோறு பொங்குனா பொங்குவாப்பில், இல்லைன்னா கொஞ்சம் போல் பொங்கி 2 நாள் வச்சுக்கிடுவாப்புல. அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் ஏன் வாழ்கிறோன்னு தெரியாமல் உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு வாழ்வாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு நிறைய எண்ணங்கள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். பட் ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் அதெல்லாம் அவங்கள விட்டு ரொம்ப தூரமாக இருக்கும். அப்போ ஏன் வாழ்கிறோன்னு தெரியாமலே வாழ்வாங்க. இன்றைக்கும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், வயசானவங்களை விசாரித்து பாருங்கள், தெரியும். வயசானவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள விசாரித்து பாருங்கள். அவங்க வாழ்க்கையில் என்ன சொல்கிறதுக்கு, ஏன் வாழ்கிறோன்னு தெரியாமே வாழ்வாங்க. நிறைய கவலைகளோடும் வேதனைகளோடும் அடக்கி வச்சுட்டு வாழ்வாங்க. அவங்க நினச்ச மாதிரி இருக்காது வாழ்க்கை, அவங்க நினச்ச மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருக்காது. பொருளாதாரத்தில் அப்படிலாம் இருக்கணும்னு சின்ன வயசில் ஆசைப்பட்டிருப்பாங்க, ஓடி ஓடி கஷ்டப்பட்டிருப்பாங்க, சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு நிர்கதியாக நிற்பாங்க. புரியுதுங்களா? சில பேர பிள்ளைகள்லாம் தூரத்தில் இருப்பாங்க, பிள்ளைகள்லாம் தூரத்தில் இருப்பாங்க. வயசான இவங்க 2 பேர் மட்டும் இருப்பாங்க, இல்லைன்னா வயசான ஒருத்தர் மட்டும் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்க வாழ்க்கையெல்லாம் அவ்வளோ கொடுமையாக இருக்கும். அவங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையை கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம், அவங்க கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா என்னைக்காவது அப்படின்னா, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நான் எப்படி இல்லாமோ வாழணும்னு நினச்சேன், ஆனால் விதி இப்படி வாழ்கிறேன் அப்படிம்பாங்க. அப்படி இந்த பூமியில் எனக்கு அன்பானவர்களே, ஆமீன், ஏன்டா வாழ்கிறோங்கிற நிலைமையில நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, முதிர் வயதிலும் கனிதந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பீர்கள். கையை தட்டி ஆமென். எப்படி? ஆனால் அதே சில பேரை பாருங்க, முதிர் வயதுலேயும் பாருங்க, ஒரு எஜமானா இருப்பாங்க, பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, ஆமாம், சோசியல் சர்வீஸ் செய்கிறவங்களா இருப்பாங்க, அவங்க ஊருக்கு தலைவராக இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆமாம். நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி ஐயா எத்தனை வயசுல ஆட்சியில் இருந்தார் முதலமைச்சரா? பார்த்துருக்கீங்களா? பாருங்க, ஆம், இப்படியே இருக்குது வாழ்க்கை. பொறுப்புல இருந்துட்டு நாட்டையே கட்டி காப்பாத்துற இடத்துல இருந்தவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால வாழ்க்கை அப்படிலாம் இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, முதிர் வயதிலையும் ஆமா கனிதந்து பசுமையும் புஷ்டியுமா இருப்போம். அதான் அவரை தெய்வமாக கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பாக்கியசாலிகள்.